அடுத்ததாக நாம் இன்னொரு வசன பகுதியை நாம் படிக்கலாம். அதுவும் இயேசுடைய வாழ்விலே தொடர்ந்து வந்த நிகழ்வுதான். அது மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினான்காம் அதிகாரம் ஒன்று தொடங்கி பன்னிரெண்டாவது வசன பகுதியில் வருகிறது. அதுபோல இதே நிகழ்வு மார்க்கு சுவிசேஷம் ஆறாம் அதிகாரம் பதினாலு தொடங்கி இருபத்தொன்பது முடியவும் வருகின்றது. லூக்கா ஒன்பதாம் அதிகாரம் ஏழு முதல் ஒன்பது வசனத்திலும் இது சுருக்கமாக இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஆகவே ஒத்து ஒத்த சுவிசேஷங்கள் என்று சொல்லப்படும் மூன்று சுவிசேஷங்களிலும் இந்த நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளதை நாம் பார்க்கிறோம். இந்த வசன பகுதியை நாம் படிப்போம். ஒரு வித்தியாசமான ஒரு வசன பகுதி. பலருக்கு இந்த வசன பகுதியில் சில நாட்டங்கள் உண்டு. ஏனென்றால் அன்றிருந்த அரசியல் சூழலை மிக தெளிவாக சொல்கிறதான ஒரு வசன பகுதி. அதை நாம் படிப்போம். மத்தேயு பதினாலு ஒன்று தொடங்கி பன்னிரெண்டு முடிய. அக்காலத்தில் காற்பங்கு தேசாதிபதியாக ஏரோது இயேசுவின் கீர்த்தியை கேள்விப்பட்டு தன் ஊழியக்காரை நோக்கி, இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் இவ்விடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்றான். ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளின் நிமித்தம் யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். ஏனெனில் நீர் அவளை வைத்து கொள்வது நியாயமல்லவென்று யோவான் அவனுக்கு சொல்லியிருந்தான். ஏரோது அவனை கொலை செய்ய மனதாயிருந்தும் ஜனங்கள் அவனை தீர்க்கதரிசி என்று எண்ணினபடியால் அவர்களுக்கு பயந்திருந்தான். இப்படி இருக்க ஏரோதின் ஜென்ம நாள் கொண்டாடப்படுகிற போது ஏரோதியாளின் குமாரத்தி அவர்கள் நடுவே நடனம் பண்ணி ஏரோதை சந்தோஷப்படுத்தினாள். இது நி அது நிமித்தம் அவன், நீ எதை கேட்டாலும் தருவேன் என்று அவளுக்கு ஆணையிட்டு வாக்கு கொடுத்தான். அவன் தன் தாயினால் ஏவப்பட்டபடியே, யோவான் ஸ்நானனுடைய தலையை இங்கே ஒரு தாளத்தில் எனக்கு தாரும் என்று கேட்டாள். ராஜா துக்கமடைந்தான். ஆகிலும் ஆணை நிமித்தமும் பந்தியில் கூட இருந்த நிமித்தமும் அதை கொடுக்க கட்டளையிட்டு ஆள் அனுப்பி காவற்கூடத்திலே யோவானை சிரசேதம் பண்ணிவித்தான். அவனுடைய சிரசை ஒரு தாளத்திலே கொண்டு வந்து சிறுவனுக்கு கொடுத்தார்கள். அவள் அதை தன் தாயிடத்தில் கொண்டு போனாள். அவனுடைய சீஷர்கள் வந்து உடலை எடுத்து அடக்கம் பண்ணி பின்பு போய் அந்த சங்கதியை இயேசுவுக்கு அறிவித்தார்கள். மிக முக்கியமான ஒரு அரசியல் நிகழ்வாக இது இருக்கின்றது.
அதாவது இயேசு இந்த அந்த அரசியல் நிகழ்வை எந்த சூழலில் இந்த அரசியல் நிகழ்வு பதிவு செய்யப்பட்டுள்ளது என்றால், இயேசு கிறிஸ்துடைய புகழ் பரவி இந்த காற்பங்கு தேசாதிபதியாகிய ஏரோதுடைய அரண்மனைக்கு வருகிறது. அந்த அரண்மனைக்கு வரும்போதுதான் அவன் என்ன சொல்றான் என்றால், இரண்டாம் வசனத்திலே, தன் ஊழியக்காரரை நோக்கி, இவன் யோவான் ஸ்நானன், இவன் மரித்தோரிலிருந்து எழுந்தான், ஆகையால் இவனிடத்தில் பலத்த செய்கைகள் விளங்குகிறது என்றான். இதில் ஒன்றை கவனிக்க வேண்டும். மரித்தோர் உயிர்த்தெழுதலை யூதர்கள் நம்புவார்கள். இந்த ஏரோதும் யார் என்றால், இந்த ஏரோதுடைய வம்சம் பல அறிஞர்கள், வரலாற்று அறிஞர்கள் சொல்வது என்னவென்றால், இந்த ஏரோதியர்கள் ஏதோமியர்கள், ஏதோம் என்றால் ஏசாவுடைய வம்சத்தவர்கள். ஆனால் பிற்காலத்தில் இவர்கள் யூத மதத்தை தழுவி யூத மதத்திலே வந்து யூதர்களாக வாழ்ந்தார்கள். ஆனால் எத்தனை பக்தியுடையவர்களாக இருந்தார்கள் என்பது கேள்விக்குறி. ஆனால் யூத மதத்துக்கு மாறிவிட்டார்கள். அது மட்டுமல்ல, யூத மதத்துக்கு மாறி யூத நம்பிக்கைகள் குறித்து அறிந்திருந்தார்கள். ஆகவே தான் யோவான் ஸ்நானனை கொன்றது இந்த ஏரோது தான். ஆனால் அவனுக்கு அந்த எண்ணம் எப்போதுமே இருந்து கொண்டிருந்தது, அந்த குற்ற உணர்வு. எந்த குற்ற உணர்வு? யோவான் ஸ்நானனை கொன்ற குற்ற உணர்வு அவனை வாட்டிக்கொண்டே இருந்தது. அதை பின்னால் நாம் படிக்க இருக்கின்றோம். ஆகவே அவன் தன்னை ஆறுதல் படுத்துவதற்காக யோவான் ஸ்நானன் தான் உயிர்த்தெழுந்து வந்து விட்டார், ஆகவே தான் இப்படி அற்புதங்கள் எல்லாம் செய்கிறார் என்று அவன் எண்ணினான். தன்னுடைய எண்ணத்தை தன்னுடைய அரண்மனையில் உள்ளவர்களுக்கும் சொல்லுகிறான். அது அவனுக்கு ஒரு ஆறுதலை கொண்டு வருகிறது. என்ன ஆறுதல்? அந்த குற்ற உணர்விலிருந்து விடுபட்டு விட்டான். அவனுக்கு அது ஆறுதலாக இருந்தது. அவன் பின்பு அந்த குற்ற உணர்வில் இருந்தான் என்பதுக்கு பிற சான்றுகள் உண்டு, அதை நம்ம பின்னால் படிப்போம். என்னவென்றால், அவனுக்கும் உயிர்த்தெழுதல் மீது நம்பிக்கை உண்டு. யாருக்கு? ஏரோதுக்கு. ஏனென்றால் அவன் யூத மதத்தில் மாறிவிட்டான் அல்லவா? யூத மதத்திலே உயிர்த்தெழுதலும் நியாய தீர்ப்பையும் அவர்கள் நம்புவார்கள். சதுசேயர்கள் மட்டும் நம்ப மாட்டார்கள், ஆனால் பெரும்பான்மையவர்கள் அதை நம்பினார்கள். ஆகவே இயேசு யோவான் ஸ்நானகன் தான் இயேசுவாக உயிர்த்தெழுந்தார் என்று சொல்லி தனக்குத்தானே சமாதானம் கூறிக்கொண்டான் என்று கூட சொல்ல முடியும். அப்படி சொல்லிவிட்டு இந்த படித்த வசன பகுதியிலே ஒரு வரலாற்று கதை, வரலாற்று கதை என்றால் நடந்த நிகழ்வு.
அது பதிவு செய்யப்பட்டுள்ளது. ஒரு விதத்திலே பார்த்தால் இது நமக்கு நேரடியாக ஆவிக்குரிய பலனுண்டா என்று நாம் அறிய முடியும். கேட்பாங்க, இதுக்கெல்லாம் ஆவிக்குரிய என்றால் நாம் எதுவுமே ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கின்றோம். ஆனால் ஆவிக்குரிய ரீதியிலே பார்க்கும்போது பல அரசியல் நிகழ்வுகளும் பைபிளிலே முழுவதுமாய் இருந்ததை மறந்துவிடக்கூடாது. ஆகவே அரசியலும் ஆன்மீகமும் பல இடங்களிலே ஒன்றோடு ஒன்று பிணைந்ததாக இருக்கிறது. ஆனால் இந்த இரண்டும் பிணையாமல் இருக்குமானால் அது நல்லது. பிணைந்தால் அது பல வேளை சிக்கல்களை கொண்டு வந்ததை சரித்திரம் பதிவு செய்துள்ளது. அதுபோன்ற ஒரு சிக்கலைத்தான் நாம் இங்கேயும் பார்க்கின்றோம். சரி, இனி நமது ஏரோதை குறித்து சற்று படிப்போம். ஏரோது யார் என்றால், நாம் ஏற்கனவே பார்த்தோம், இவர்கள் ஏரோ ஏதோமியர்கள். பிற்பாடு யூத மதத்தில் மாறி ஏரோதியர்களாக ஆயினார்கள். இந்த ஏ இந்த ஏரோது, பைபிளில் நம்ம பல ஏரோதை படிப்போம். அதில் இந்த ஏரோது யார் என்றால் பெரிய ஏரோது என்று ஒருவர் இருந்தார். அந்த பெரிய ஏரோது யார் என்றால் இயேசு பிறந்த காலத்தில் இருந்த ஏரோது. பிள்ளைகளையெல்லாம் வெட்டி கொலை செய்த சொன்னார் அல்லவா, அந்த ஏரோது. அவரை பெரிய ஏரோது, ஹீரோ the great என்று ஆங்கிலத்திலே சொல்வார்கள். அவன் கிமு முப்பதில் ரோம பேரரசுகளை தாஜா செய்து லஞ்சம் கொடுத்து பணம் கொடுத்து பே அரசர் என்கிற அல்லது குறுநில மன்னர் என்கிற ஒரு பட்டத்தை பெறுகிறான். பெற்றுக்கொண்டு அவன் யூதேயா, சமாரியா, கலிலேயா, பெரேயா போன்ற பகுதிகளை ஆட்சி செய்து வருகிறான். அவன் கிமு நான்கிலே மரித்து போனான். யாரு? பெரிய ஏரோது. அந்த பெரிய ஏரோதுடைய பிள்ளைகள் நான்கு பேர் என்று கருதப்படுகின்றன. அந்த நான்கு பேரும் அந்த பெரிய ஏரோது ஆண்ட அந்த நிலப்பகுதியை தங்களுக்குள்ளாக பங்கிட்டு கொண்டு காற்பங்கு தேசாதிபதியாக ஆட்சி செய்தார்கள். அதற்கு ரோம பேரரசும் ஒப்புதல் கொடுத்திருந்தது. அப்படி தங்களுக்குள் பங்கு போட்டு கொண்டவர்களில் ஒருவன்தான் இந்த ஏரோது. இவனுடைய முழு பெயர் ஏரோது அந்திப்பாஸ் என்று சொல்கிறார்கள். இவன் மிக மிக தந்திரசாலி, எதற்கும் துணிந்தவன், பல வேளையிலே முட்டாள்தனமாய் நடந்து கொண்டவன், கோழை, அதே நேரம் மிக தந்திரசாலி. அதனால்தான் இவரை குள்ள நரி என்று வசனம் சொல்லுகிறது. குள்ள பொதுவாக நரி தந்திரத்துக்கு ஓமானமாக பேசவிடும். இப்படி கேட்கக்கூடாது, நரிக்கு தந்திரம் உண்டு என்று உங்களுக்கு தெரியுமா என்று. நரிக்கு தந்திரம் உண்டு என்று யாருக்கும் தெரியாது.
ஆனால் அது தந்திரத்துக்கு உருவமாக பேசப்படும், அவ்வளவுதான். ஆகவே அந்த தந்திரம் மிகுந்தவனாக இருந்தபடினால் இவனை குள்ள நெறி என்று அழைப்பார்கள். எனக்கு ஞாபகம் சரியானால் இயேசு கூட ஒரு முறை அவனை அப்படி சொன்னதாக நினைக்கின்றேன். இந்த குள்ள நெறியாக இந்த ஏரோது அந்திப்பாஸ் யோவான் ஸ்நாபகனை அல்லது திருமூழ்கி யோவான் என்று சொல்வார்கள், சிலர் திருமூழ்கார் என்று சொல்வார்கள். என்னால் ஜான் த பேப்டிஸ்ட் என்று ஆங்கிலத்தில் வருகிறது, அதை யோவான் ஸ்நாபகன் என்று தமிழ் பைபிளில் இருக்கிறது. இப்போது சில மொழிபெயர்ப்பாளர்கள் அல்லது பேச்சாளர்கள் திருமூழ்கி யோவான் என்று சொல்வார்கள், திருமூழ்கா திருமூழ்கார் என்று சுருக்கமாக சொல்வார்கள். த பேப்டிஸ்ட் என்று ஆங்கிலத்தில் சொல்வார்கள் அல்லவா, அதற்கிணையாக திருமூழ்கார் என்று சொல்வார்கள். மதிப்புமிக்க வார்த்தை தான், பரவாயில்லை. இப்படி இந்த ஜான் த பேப்டிஸ்ட் என்கிற யோவான் ஸ்நாபகனை இந்த ஏரோது அந்திப்பாஸ் கைது செய்தான். இந்த கைது செய்ததை குறித்து ரெண்டு கருத்துக்கள் இருக்கின்றன. அரசியல் ரீதியாக ஒரு கருத்து என்னவென்றால், அரசியல் அறிஞர்கள் அல்லது ஆய்வாளர்கள் செக்யுலர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்வாங்கன்னா, யோவான் ஸ்நாபகனுடைய பிரசங்கங்களும் செயல்பாடுகளும் தேசத்தில் ஒரு பெரிய எழுப்புதலை கொண்டு வந்தன. ஆகவே மக்கள் அவனுக்கு பின்பாக சென்றார்கள், ஞானஸ்நானம் பெற சென்றார்கள். இவனுடைய புகழ் பெருகி கொண்டு வந்தபடியினாலே ஒருவேளை இந்த மக்களெல்லாம் சேர்ந்து கலகம் செய்து தன்னுடைய ஆட்சிக்கு பங்கம் ஏற்படும் என்கிற எண்ணம் வந்தபடினாலே அரசியல் ரீதியாக அவரை கட்டுக்குள் வைப்பதற்காக கைது செய்தார் என்பது ஒரு கருத்து. ஆனால் பைபிளிலே நமக்கு சொல்லப்பட்டுள்ள கருத்து என்னவென்றால், இந்த ஏரோது அந்திப்பாஸ் தன்னுடைய சகோதரனாகிய பிலிப்புடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக வைத்திருந்தான். அதிலும் அதுதான் காரணம். ரெண்டும் ஒரு விதத்தில் உண்மைதான், அரசியல் காரணமும் சரிதான். ஏனென்றால் இதை இப்படி பிலிப்புடைய மனைவி வைத்திருப்பது சரியல்ல என்று யோவான் ஸ்நாபகன் சொன்னது காரணம், மோசேயுடைய நியாயப்பிரமாணத்திலே சகோதரன் உயிரோடு இருக்கும்போது அவனுடைய மனைவியை இன்னொருவர் திருமணம் செய்யக்கூடாது. அது விபச்சாரத்திலே மிக முக்கியமான மீறுதலாக இருக்கிறது. ஆகவே யோவான் ஸ்நாபகன் அதை கடிந்து கொண்டார். அப்படி கடிந்து கொண்டதினாலே தான் அவன் அதை கைது செய்தான். அரசியல் ரீதியாக அவனுக்கு நெருக்கடி வந்தது. ஆனால் கைது செய்து அவரை எங்கே வைத்திருந்தார் என்றால் மக்கேரஸ் என்கிற கோட்டையில் வைத்திருந்தார் என்று சொல்கிறார்கள். மக்கேரஸ் என்கிற ஒரு கோட்டை, அது பொதுவாக சிறை கைதிகளை வைப்பதற்கான ஒரு கோட்டை போன்ற ஒரு ஒதுக்குப்புறமான ஒரு கோட்டை என்று சொல்கிறார்கள். பலர் அதை அரபிய தேசத்துடைய எல்லையோடு ஒட்டிய ஒரு கோட்டை என்று சொல்கிறார்கள்.
இந்த மக்கேரஸ் கோட்டையிலே தான் இந்த இவரை கைது செய்திருந்தான். அடுத்ததாக இவனுடைய இன்னொரு குணம் என்னவென்றால், இவன் தன் சகோதரனுடைய மனைவியை வைத்து கொண்டது மட்டுமல்லாமல் அரபி எமீர் ஒருவர், அவருடைய பெயர் அரேட்டஸ் என்று நினைக்கின்றேன், அவருடைய மகளையும் இவருக்கு மணம் முடித்து கொடுத்திருந்தான் ஒரு நட்புக்காக. ரெண்டும் அண்டை அண்டை நாடுகள், ஆகவே நட்பாக இருக்க வேண்டுங்கிற நோக்கத்தில் அந்த அரபு எமீர் அரேட்டஸ் தன்னுடைய மகளை இவருக்கு திருமணம் செய்து கொடுத்திருந்தான். ஆனால் அவளையும் மிக கொடுமையாக நடத்தினான். சிலர் கொன்று போட்டார் என்று சொல்கிறார்கள், வேறு சிலர் சொல்கிறாங்க அவ அவளும் இதே மக்கேரஸ் கோட்டையிலே தான் அவளையும் சிறை வைத்திருந்தான். ஆனால் அவள் தந்திரமாக தப்பிச் சென்று தன்னுடைய தகப்பனாரோடு சேர்ந்து கொண்டார் என்கிற கருத்தும் இருக்கிறது. சரி, இது எதுக்கு பார்க்கிறோம் என்றால் அவன் அத்தனை கொடியவன். ஆனால் இந்த பிலிப்புடைய மனைவியுடைய மயக்கத்தில் இருக்கிறான். இந்த பிலிப்பினுடைய மனைவியை இவன் கவர்ந்து கொண்டான்ங்கிற ஒரு பார்வையும் இருக்கிறது. வேறொரு பார்வை, அவள்தான் இவனை மயக்கி தன் கையில் வைத்திருந்தாள் என்கிற ஒரு கருத்தும் இருக்கிறது. எப்படி இருந்தாலும் அவர்கள் இருவருக்குள்ளாக தவறான உறவு இருந்து கொண்டு வந்தது. இதைத்தான் யோவான் ஸ்நாபகன் கடிந்து கொண்டார். ஆகவே அவரை கைது செய்து இதே மக்கேரஸ் கோட்டையிலே அடைத்து வைத்திருக்கின்றார். இந்த சூழ்நிலையிலே தான் ஒரு விருந்து, விருந்து என்று சொல்லும்போது அவனுடைய பிறந்த நாள் வருகிறது. பிறந்த நாளிலே அவன் பிரபுக்கள், அலுவலர்கள், படைத்தளபதிகள் என்று பலரை அழைத்து மற்றும் ரோம அதிகாரிகள் அனைவரையும் அழைத்து ஒரு பெரிய விருந்து செய்கிறான். எல்லோருக்கும் மதுபானம் பரிமாறப்படுகிறது. மதுவிலே குடித்து மயங்கி இருக்கிறார்கள். இவனும் அதே போல தான் இருக்கிறான். இந்த வேளையிலே ஏரோதியாள் உடைய மகள் அவ சலோமி, அவளுக்கு முப்பது வயது பதினேழு, அவளை அழைத்து நாட்டியம் ஆட சொல்லுகின்றான். அவளும் அத்தனை பேர் முன்பிலே தன்னுடைய திறமை வெளிப்படுத்தும்படியாக நாட்டியம் ஆடுகிறாள். அந்த நாட்டியத்திலே மயங்கி போன இவன் மது மயக்கத்தால் உளறுகிறான். என்ன உளறுகிறான் என்றால், என்னுடைய ராஜ்யத்திலே பாதி கேட்டாலும் தாரேன்னு சொல்கிறான். யார்கிட்ட? பதினேழு வயசு இளம் பெண்ணிடம். அவளுக்கு என்ன பதில் சொல்லுவதென்றே தெரியவில்லை. அவள் உடனடியாக அரண்மனைக்குள்ளாக சென்று, அல்லது அவருடைய மனைவி கூட அந்த இடத்துல இருந்திருக்க வேண்டும், ராஜா இப்படி கேட்கிறாரே, நான் என்ன பதில் சொல்ல வேண்டும் என்று தாயிடம் கேட்கிறாள். ஏரோதியாள், அவளுடைய பேர் ஏரோதியாள். ஏரோதியாள் பழைய ஏற்பாடிலே நாம் சொல்ல படித்த யேசபேலை போன்றவள். அவ ஏற்கனவே எப்படியாவது இந்த யோவான் ஸ்நானனை கொன்றுவிட வேண்டும் என்று தருணம் பார்த்து கொண்டிருந்தவள். ஆனால் அவளுக்கு அது சாத்தியமாகவில்லை. ஏனென்றால் இந்த ஏரோதிடம் வேறொரு குணமும் இருந்தது. தனக்கு எதிராக கலகம் வந்துவிடக்கூடாது என்றும் யோவான் ஸ்நானனை கைது செய்து வைத்திருந்தார். இன்னொரு விதத்தில் இந்த ஏரோதியாளுடைய தூண்டுதல் பேரில் தான் யோவான் ஸ்நானனை கைது செய்து வைத்திருந்தார். ஆனால் பலருக்கு தெரியாமல் யோவான் ஸ்நானனுடன் சென்று ரகசியமாக ஆலோசனை கேட்பான். யாரு? இதே ஏரோது அந்திப்பாஸ். அப்படி கேட்பது மட்டுமல்லாமல் பல வேளைகளிலே அவன் கொடுத்த ஆலோசனைகளை அவன் கேட்டும் வந்ததாக பைபிளிலும் இருக்கிறது. அதை மார்க் ஆறாம் அதிகாரம் இருபதாம் வசனத்திலே படிப்போம். அதேனென்றால் யோவான் நீதியும் பரிசுத்தவன் என்று ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படி அநேக காரியங்களை செய்து. ஆச்சரியமா இருக்கு. கைது செய்து வைத்திருக்க கைதி, ஆனால் அவரிடம் சென்று ஆலோசித்து அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான். அப்படின்னா ஒரு மந்திரி போல தான், மறைமுகமாக ஒரு மந்திரி போலே வைத்திருக்கிறான். ஆச்சரியமாக தான் இருக்கிறது. அது ஒன்றை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். பழைய ஏற்பாட்டில் இருக்கிற பெரும்பான்மையான தீர்க்கதரிசிகள் அரசனுக்கு ஆலோசனை சொல்லுவார்கள் தான், மந்திரிகளை போல தான் இருந்தாங்க. ஆனால் அவர் கொடுத்த ஆலோசனைகள் எப்போது ராஜாவால் ஏற்றுக்கொள்ளப்படவில்லையோ அப்போது தான் ராஜாவுக்கு அவங்களுக்கு முரண்பாடு வந்து அது பிரச்சனைகளாக மாறும். இங்கேயும் அதே ஆல்மோஸ்ட் அதே போல தான். எரேமியாவை கைது செய்து வைத்து கூட செதேக்கியா ராஜா அவரிடம் ஆலோசனை கேட்பான். இங்கேயும் ஏரோது அந்திப்பாஸ் யோவான் ஸ்நானனை கைது செய்து வைத்திருக்கிறார். அவரிடம் சென்ற ஆலோசனை கேட்டு ஆச்சரியத்தை பாருங்க, அவன் சொன்னபடியே சில காரியங்கள் நாட்டில் செய்து வரான். யோவான் என்ன ஆலோசனை செய்து சொல்லியிருப்பார்? நிச்சயமாக மக்களுக்கு பயன் தரும் ஆலோசனை தான் சொல்லியிருப்பார். ஆனால் ஒன்று, அவனுடைய மனைவியை மட்டும் அவனால் விட்டு பிரிய முடியல. மனைவி என்று சொன்னால் சரியான மனைவியும் கிடையாது, வைப்பாட்டி என்று சொல்லலாம் தமிழில், வேறு வார்த்தைகளுக்கு எனக்கு தெரியவில்லை. அவள் இவனை மயக்கி வைத்திருக்கிறாள். இப்படி இருக்கும்போது தான் இவள் நாட்டியமாடி இந்த பிள்ளை மகள் ஏரோதியிடம் கேட்குறா, ராஜா இப்படி கேட்கிறார், நான் என்ன பரிசு கேட்க வேண்டும் என்று. யோவானை கொல்வதற்கு தருணம் பார்த்து கொண்டிருந்த இந்த ஏரோதியாள் இதுதான் கிடைத்த வாய்ப்பு என்று கருதி யோவானுடைய தலையை வெட்டி கேட்குறான். இந்த பெண்ணும் வந்து அப்படியே கேட்குறான். யார்கிட்ட? ஏரோது அந்திப்பாசுகிட்ட. ஏரோது அந்திப்பாசுக்கு என்ன சொல்லுவன்னே தெரியலை. பொதுவாக குடிக்காரன் பேச்சு விடிஞ்சா போச்சுன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த குடிக்காரனுக்கு பிரச்சனை என்னென்னா, பல மக்கள் மத்தியிலே பல பிரபுக்கள் மத்தியிலே அதை சொல்லிட்டான். பொதுவாக ராஜாக்களுக்கு அது கௌரவ பிரச்சனையாக மாறிவிடும். ஆகவே அந்த வார்த்தையில் மீற போனாலும் இவனுக்கு மதிப்பு போயிடும். தன்னை வீரன் என்று காட்டவும், தன்னை சிறந்த நீதியாளன் என்று காட்டுவதும், சொல் தவறாதவன் என்று காட்டவும், தேவனுடைய மனிதனாகிய நீதிமானாகிய யோவான் ஸ்நானனுடைய தலையை வெட்டி கொண்டு சொல்லுகின்றான். அவனுடைய படை வீரர்கள் அவனமாக தலை வெட்டி அதை கொண்டு வந்து அவனிடம் கொடுக்கிறார்கள். அவன் அதை வாங்கி மகளிடம் கொடுத்திருக்க வேண்டும். அவள் அதை கொண்டு தாயிடம் கொடுத்திருப்பாள். இதுவெல்லாம் நாடக பாணியிலே முடிந்து விடுகிறது. ஆகவே தான் அவனுடைய சரீரத்தை எடுத்து அவனுடைய சீடர்கள் அடக்கம் பண்ணினார்கள். அந்த மனிதன் உயிரோடு வந்து விட்டான் என்று இவன் சொல்றான். இப்படி சொல்லி தனக்குத்தானே ஆறுதலை படுத்தி கொண்டதாக நாம் பார்க்கின்றோம். ஆகவே ஏரோது இவனமாக ஒரு தன்னுடைய தனிப்பட்ட வாழ்வில் மட்டும் தவறாக இழைக்கவில்லை, தன்னுடைய நீதியிலும் ஆட்சியிலும் அவன் பல்வேறு தவறுகளை செய்தவிட எல்லாவற்றுக்கும் மேலாக தான் தனக்கு நல்ல ஆலோசனை கொடுத்து வந்த ஒரு மந்திரி போல செயல்பட்ட கைதியாக இருந்தும் கூட யோவான் ஸ்நானனை கொன்றான். ஆனால் அவன் நீதிமானாக இருந்தபடினாலே அவனுக்கு நீதியை ஆண்டவர் வழங்கினார்னு சொல்ல முடியும். அதை நாம் சரித்திரத்தில் எப்படி பார்க்கிறோம் என்றால், அதன் பின்புள்ள அவைகள் சரி பைபிளில் எழுதப்படவில்லை. ஆனால் சரித்திரத்திலிருந்து ஒரு ஒரு தகவலை உங்களுக்கு கூடுதலாக சொல்ல விரும்புகின்றேன். இது நான் படித்த தகவல்கள் தான், வேண்டுமென்றால் நீங்கள் அதை சரி பார்த்து கொள்ளுங்கள். இவன் அதன் பின்பு இந்த ஏரோதியாளுக்கு எப்போதுமே பதவி வரி. அவன் என்ன சொன்னாலும் அடுத்தது இவனை தூண்டி விட்டான். இவன் மொத்தத்திலே அவ ஏரோதியாளுடைய ஒரு பப்பற்று மாதிரி தான் இவன் செயல்படுகிறான். இவன் ராஜாவாக செயல்பட்டான் என்று சொல்வதை விட ஏரோதியாளுடைய கையிலே ஆட்டப்படுகிற ஒரு சர்க்கஸ் விலங்கு போல இவன் செயல்பட்டான். அவன் இவனை மீண்டும் என்ன தூண்டி விட்டாளாம், நீ ரோமாவுக்கு ரோமாபுரிக்கு சென்று அங்கிருக்கிற பேரரசனிடம் உன்னை இந்த பேரர் உன்னை ராஜாவாக அறிவிக்க கேட்டு, இப்போ காற்பங்கு தேசாதிபதி ஒரு கவர்னர் போல அல்ல சிற்றரசன், ஆனால் உன்னை ராஜாவாக அறிவிக்கும்படி நீ போய் கேளுன்னு சொல்லிட்டு இவளும் கூட போனதாக கருதப்படுகிறது. ரெண்டு பேரும் ரோமாபுரிக்கு போனாங்க. எதுக்கு போனாங்க? தன்னை ராஜாவென்று அறிவிப்பதற்காக, பேரரசரிடம் கோரிக்கை வைப்பதற்காக போனாங்க. ஆனால் போன இடத்துல என்ன நடந்தது என்றால், அந்த பேரரசன் இவன் இங்கே செய்த அந்த அட்டூழியங்களெல்லாம் கேள்விப்பட்டிருந்தான். அவனை கைது செய்து அவனை கவுல் என்கிற ஒரு பிராந்தியத்திலே இருந்ததான ஒரு சிறைச்சாலையிலே, லெகுடுமின் என்கிறதான ஒரு சிறைச்சாலையிலே வைத்திருந்ததாக சொல்கிறார்கள். அந்த சிறைச்சாலையிலே அவனும் ஏரோதியாளும் குற்ற உணர்வால் வாதிக்கப்பட்டு கனவீனம் அடைந்தவர்களாக, மதிப்பிழந்தவர்களாக, செல்லா காசுகளாக அற்பத்தனமாக மரித்து அற்பத்தனமாக அடக்கம் பண்ணப்பட்டார்கள் என்று வரலாற்றாளர்கள் பதிவு செய்கிறார்கள். அதுபோல இந்த ஏரோதியாளின் மன மகள் சலோமி, நாட்டியமாடியவள், தலையை கேட்ட இந்த பெண் தன்னுடைய உறவினர் ஒருவரான பிலிப் என்பவரை திருமணம் செய்து வெகு சீக்கிரத்திலே விதவையாக மாறினாள். அது மட்டுமல்ல, அவளும் வெகு இளம் வயதிலேயே கொடுமையான நோய்க்கு ஆள்பட்டு மரித்து சரித்திரத்திலே எந்த சுவடும் இல்லாமல் மறை மறைந்து போனார்கள் என்று சரித்திரம் சொல்கிறது. அதை பல இறையியல் பார்வையிலே பார்க்கும்போது நீதிமானாகிய யோவான் ஸ்நாபனுக்கு அவர்கள் இழைத்த கொடுமைகளுக்கான நீதியை தேவன் செலுத்தினார் என்று சொல்லக்கூடாதா என்று பல இறையாளர்கள் கேட்பார்கள். நிச்சயமாக தேவன் நீதி செய்ய போதுமானவராக இருக்கின்றார். ஆகவே இந்த வசனப்பகுதிகளிலிருந்து கிறிஸ்தவ தலைமைத்துவத்திலே நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய உண்மைகள் என்னவென்றால், யோவா இயேசுடைய வாழ்விலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டியது, அவர் எப்படி மக்களுக்கு நன்மை செய்யக்கூடியவராக இருந்தாரோ அதுபோல ஒரு கிறிஸ்தவ தலைவன் எந்த சூழலிலும் நன்மை செய்யக்கூடியவராக இருக்க வேண்டும். அதுபோல யோவான் ஸ்நாபனுடைய வாழ்விலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய தலைமைத்துவம் என்னவென்றால், நாட்டில் நடக்கிற கொடுமைகள், அதிகாரத்தில் இருப்பவர்கள் செய்கிறதான கொடுமைகளை குறித்து கவலைப்படாமல் ஒரு கிறிஸ்தவன் இருக்கக்கூடாது. கூடுமானால் அதை குறித்து அவர்களோடு பேசி, எப்படி ஏரோது அந்திப்பாசுக்கு ஆலோசனை கொடுத்தாரோ அதுபோல முயற்சிக்கலாம். கோரிக்கை மனுக்களை கொடுக்கலாம். சட்டத்துக்கு முரணாக கலகம் செய்யக்கூடாது. யோவான் ஸ்நாபகன் கலகம் செய்யவில்லை. ஆகவே கிறிஸ்தவர்கள் எந்த நாட்டில் வாழ்ந்தாலும் அந்த நாட்டின் அரசாங்கங்களுக்கு, அதிகாரிகளுக்கு, ஆட்சியாளருக்காக ஜெபிக்க வேண்டும். கோரிக்கைகளை வைக்கலாம், தவறொன்றுமில்லை. ஆனால் கலகங்கள் செய்யக்கூடாது, கலகங்களை தூண்டக்கூடாது, சட்டங்களுக்கு மீறிய போராட்டங்களிலே ஈடுபடக்கூடாது. விசுவாசத்து நிமித்தம் விசுவாசத்துக்கு கேள்வி எழுமான் மட்டும் அதை நாம் உரிமையோடு கேட்பதற்கு உரிமை உண்டு. மற்றபடி அரசுக்கு விரோதமான கலகங்களை எந்த நாட்டில் இருக்கிற கிறிஸ்தவர்களும் எந்த சூழலிலும் செய்யக்கூடாது. அதுபோல் அந்திப்பாசுடைய வாழ்விலிருந்து கற்றுக்கொள்ள வேண்டிய இது என்னவென்றால், ஒரு ராஜாவாக இருக்க வேண்டும் என்றால் அல்லது ஒரு ஆட்சியாளனாக இருக்கிறவன் மனம் போல் வாழ்ந்து விடக்கூடாது. வீண் கௌரவம் அழிவை கொண்டு வரும் என்பதையும் நாம் அறிந்து கொள்ளலாம். அவனுடைய கௌரவம் வரட்டு கௌரவம் என்று சொல்ல முடியும். வரட்டு கௌரவம், மனம் போல் வாழ்வு அல்ல உதாசீனமான வாழ்வு அவனுடைய ஆட்சிக்கு இழந் இருந்த பதவியும் இழந்தான். பேராசைப்பட்டு போனான். ஆனால் இருந்த பதவி இழந்து சிறைச்சாலையிலே அழிந்ததாக நாம் பார்க்கின்றோம்.
ஏரோது மனைவி அவங்க அவங்க தவறான அந்த ஒரு ஒரு உறவுல இருக்கிறதுனாலதான் யோவான் வந்து அதை எடுத்து சொன்னாரு அவங்கள பத்தி.
ஆமாம்,
அப்போ அந்த அந்த பெண்ணு ஒரு நடனமா மாடுனாக்கா அப்போ ஏரோதோடைய மனைவி ஏரோதோட கூட தான் இருந்தாரு இல்லைங்களா?
ஏரோதுடைய அந்த முறைப்படியான மனைவியை தான் அவன் விரட்டிட்டான்ல, சிறை வைத்துட்டான்ல.
உம்
ஆ, அதாவது ஏரோதுடைய மனைவி வந்து அரேபிய எம் அமீர அரேட்டஸ் என்கிற ஒருவருடைய மகள். அவளுடைய பேர் எனக்கு கிடைக்கல. அவளை அவன் துரத்திட்டான், சித்திரவதை செய்தான், அவன் தப்பி ஓடிட்டான். அதுவும் ஏன் சித்திரவதை செய்தான்னா, அந்த ஏரோதியாளுடைய தூண்டுதல் பேர் தான் அந்த சித்திரவதை செய்தது. ம் ஆகவே முறைப்படியான மனைவி அல்ல இவன் இவள்.
இது வந்து சகோதரன் மனைவி தானே?
ஆமாம் ஆமாம், பிலிப் என்கிற ஒரு சகோதரனுடைய ம மனைவி தான் அவள்.
ஆமாங்க. அப்ப அவரு சகோதரன் இருக்கிற பட்சத்துலதான் இவரு அவளை ஏத்துக்கொண்டாரு இல்லைங்களா?
ஆமாம் ஆமாம், அதுதான் பெரிய தப்பு. மரித்த பெண் பண்ணாத பெரிய பிரச்சனை இல்லை இல்லையா?
ம், ம்.
அதாவது கணவன் இறந்து போனால் மறுமணம் செய்வதற்கு மோசேயுடைய நியாயப்பிரமாணம் அனுமதிக்கிறது. இங்கே வந்து அது அதனால தான் யோவான் ஸ்நானகன் அவனை கடிந்து கொண்டது காரணம்.
இது யோவான் வந்து தனியா தனிப்பட்ட நபரா போய் சந்திச்சு இத காரியத்தை சொன்னதா இருக்குங்களா, இல்ல பொதுவா அந்த ராஜ அரண்மனையில எல்லாருக்கும் முன்னாடியும் அவர் போய் கண்டித்து சொன்னாருங்களா? அது.
அதாவது அது இப்படி புரிய வேண்டும். சில அறிஞர்கள் இதை எப்படி சொல்றாங்கன்னா, யோவான் பொதுவாக அவர் பிரசங்கித்த இடங்களிலெல்லாம் யாராவது இதை பற்றி கேட்டால் இதை கடிந்து பேசினார். அந்த செய்தி அரண்மனைக்கு வந்தது, ஏரோதியாளுக்கும் வந்தது. ஆகவே ஏரோதியாளுடைய தூண்டுதலின் பேரில் ஏரோது அந்திப்பாஸ் மிக தந்திரமாக யோவானை அழைத்து வர சொன்னான். அந் அந்த யோவான் ஸ்நானகன் அழைத்து வந்தபோது அரண்மனையிலே நிற்கும்போது அதை தந்திரமாக தான் அழைத்து வர சொன்னது. ஆனால் நிச்சயமாக அரண்மனையிலே யோவான் ஸ்நானகன் எல்லோருக்கும் முன்பாக, அது ஏன்னா வெளியில் பேசின யோவான் துணிவோடு ஏரோதிடமும் அவனுடைய தவறை சொன்னார். ஏன் அதை நம்ம உறுதியாக சொல்லுகிறோம் என்றால், எலியாவின் ஆவி அவனுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததுன்னு சொல்றது பைபிள் சொல்லுது. அதனுடைய பொருள் என்னவென்றால், எப்படி எலியா தான் வாழ்ந்து வந்த காலத்தில் உள்ள ராஜாக்களை துணிவோடு நேருக்கு நேராக கடிந்து கொண்டாரோ, அதுபோலதான் இந்த யோவான் ஸ்நானகனும் நேருக்கு நேராய் கடிந்து கொண்டார். ஆகவே கடிந்து கொண்டது நே அரண்மனையிலும் நடந்தது, வெளியிலும் நடந்தது, அரண்மனையிலும் நடந்தது. அதன் பின்பு அவரை பிடித்து அந்த மக்கேரஸ் என்கிறதான இடத்திலே சிறை வைத்துள்ளார். அந்த மக்கேரஸ் என்கிற சிறைச்சாலையில் தான் அவரும் கொல்லப்பட்டதாகவும் சொல்கிறார்கள்.